சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நலமா இருப்பீங்க அப்படின்னு நினச்சிக்கொண்டு மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எங்கள் டாக்டர் archchuna அவர்களுடைய தீவிர பிரச்சாரம் எல்லாம் முடிவடைந்து இன்று எந்த விதமான பிரச்சாரங்கள் ஏதுமில்லை. இலங்கையை பொறுத்தவரையில் டாக்டர் archchuna இல்லை, அவரோடு இதர கட்சிகள் எல்லா கட்சிகளினுடைய பரப்புரையுமே வந்து முடிந்து விட்டது. பரப்புரை எதுவுமே வந்து இல்லை. அதனால் இன்று வந்து பார்த்தீங்க சொன்னால் எல்லாருமே அமைதியான வழியில் வந்து பயணித்து கொண்டிருக்கிறார்கள். அது டாக்டர் archchunaவாக இருக்கலாம், அல்லது வந்து டாக்டர் archchunaவாக இருக்கலாம், அல்லது வந்து மற்ற கட்சியினுடைய சுயேட்சை குழுவினுடைய உறுப்பினர்களாக இருக்கலாம், அல்லது வந்து கட்சியினுடைய உறுப்பினர்களாக இருக்கலாம். எல்லாருடைய பரப்புரை நேற்றிரவு நள்ளிரவு 12 மணியோடு முடிவடைந்து விட்டது. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யாருடைய எந்த விதமான பிரச்சாரங்களும் ஏதும் இல்லை. ஆனால் இங்கே வந்து டாக்டர் archchunaவுக்காக ஒரு சிலர், அதாவது வந்து நாங்கள்லாம் முட்டுக்கட்டை கொடுத்தோம், முட்டுக்கட்டை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி கொண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஊடக மையத்தை வந்து அணுகி ஊடகங்களுக்கு வந்து நாங்கள் பேட்டி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொடுத்திருந்தார்கள். அதில் வந்து ஒருத்தர் அவர் வந்து ஏற்கனவே தான் டாக்டர் archchunaவுக்கு வந்து தான் பிரபல்ய வாகனம் என்று சொல்லி தான் டாக்டர் archchunaவினுடைய சாவகச்சேரி பிரச்சனையை வந்து அவர் எடுத்திருந்தார். அதுக்கப்புறமாக டாக்டர் archchuna இது சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாம் சொல்லி அதனால வந்து அவரை தன்னிடமிருந்து அவர் நீக்கி இருந்தார். அவர் குறிப்பிட்ட நபர் கூட தான் தான் ஏதோ டாக்டர் archchunaவுக்கு அவருடைய முன்னேற்றத்துக்கு உதவினேன், அதுக்கப்புறமாக டாக்டர் archchuna வந்து அப்படி பண்ணார் இப்படி பண்ணார், எல்லாமே வந்து ஊடக மையங்களிடம் வந்து போய் சொல்லியிருந்தாங்க. அந்த ஊடக மையத்திடம் போய் சொல்கின்ற பொழுது டாக்டர் archchunaவுக்கு வருகின்ற வாக்கு வீதத்தை குறைப்பதற்காக முயற்சிக்கின்ற ஒரு முயற்சியாக இருந்தது. அதே மாதிரி இன்னும் ஒரு சில நபர்கள் டாக்டர் archchunaவுக்கு எதிராக சுயேட்சை குழுவுக்கு யாருமே வாக்களிக்காதீங்க, சுயேட்சை குழுவுக்கு வாக்களிப்பதனால் வாக்குகள் வந்து பிரிகிறது, அதே மாதிரி கட்சிகளுக்கு மட்டும் வாக்களியுங்கள், கட்சிக்கு மட்டும் வாக்களித்து நீங்கள் கட்சியில் இருக்கின்ற உறுப்பினர்களை வெல்ல வையுங்கள், அதே மாதிரி சுயேட்சை குழுவில் வந்து நீங்கள் வாக்களித்து அங்கே இருக்கிற உங்களுடைய வாக்குகளை எல்லாம் வந்து நீங்கள் சிதறடிச்சிங்கன்னு சொன்னால் வெல்ல முடியாது, அதனால் வந்து எந்த ஒரு சுயேட்சை குழுவுக்கு நீங்கள் வாக்களிக்க கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்துறையை சேர்ந்த ஒரு நபர் ஒருவர் ஊடக மையத்திடம் சென்று தெரிவித்திருந்திருந்தார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் சிலர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முகநூலில் வந்து கருத்துடுபவர்கள் சுயேட்சை குழுவுக்கு வாக்களிக்காதீங்கோ, டாக்டர் archchunaவுக்கு வாக்களிக்க வேண்டாம், நாங்கள்லாம் வந்து இங்கே இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் அது செய்கிறோம் இது செய்கிறோம், எங்களுடைய அந்தந்த திட்டங்கள் இது செஞ்சிருக்கிறோம், எதுவுமே வந்து செய்ததான ஆதாரங்கள் எதுவுமே இல்லை. ஆனால் தங்களுடைய பகிர்வுகளை வந்து வெளிப்படையாக பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். என்னென்னு சொன்னால் நாங்கள் இவ்வளவு செஞ்சிருக்கிறோம், எங்களுக்கு வாக்களியுங்கள், சுயேட்சை குழுவுக்கோ டாக்டர் archchunaவுக்கோ வந்து யாருமே வாக்களிக்க கூடாது அப்படின்ற ஒரு சில விஷயங்களை பகிர்ந்திருந்தார்கள். உண்மையில வந்து இப்படியான ஒரு சிலர் மற்றவர் முன்னேறக்கூடாதுன்னு நினைக்கின்ற ஒரு சிலரை வந்து எப்படி சொல்வதுன்னு சொல்லி தெரியவில்லை. ஆனால் எப்படியோ இன்னமும் டாக்டர் archchuna-வுக்கு எதிரான குரல்கள் ஒலித்து கொண்டுதான் இருக்கின்றன. அதே போல நேற்று சுமந்திரன் அவர்களுடைய பரப்புரையிலும் பல்வேறுபட்ட விதமான பிரச்சனைகள் உருவாகி இருந்தது. சுமந்திரன் அவர்கள் தான் தான் வந்து அப்படி செஞ்ச இப்படி செஞ்சேன்னு சொல்லி கொண்டிருக்கின்ற பொழுது பார்த்திருந்த பார்வையாளர்கள் அவரிடம் வந்து குறுக்கு கேள்விகள் கேட்கின்ற பொழுது அங்கு போலீசார் இடையிலே வந்து புகுந்து தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொண்டு அதை கலவர பூமியாக்குவதற்கான ஒரு திட்டத்தை தீட்டியிருந்தார்களா என்னவென்று தெரியவில்லை. ஆனால் அங்கே வந்திருந்த பார்வையாளர்கள் சுமந்திரன் அவர்களை வெளியே போ, நீ வந்து உன்னுடைய பேஜுக்கு தேவையில்லை அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை வந்து சொல்லியிருந்தாங்க. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளங்களில் இருக்கின்ற விஷயங்களாகவே இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் டாக்டர் archchuna-வினுடைய வாக்கு வீதம் கூடிக்கொண்டிருக்கிறது. மக்கள் எவ்வளவோ மக்கள் அவருக்கு ஆதரவாக ஆதரவு குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக அவர் வெல்வார் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஓரளவுக்கு திட்ட தெளிவாக இருக்கிறது. அவருடைய அணி வெல்லும் அப்படின்றது வந்து திட்ட தெளிவாக இருக்கிறது. நீங்கள் டாக்டர் archchuna-வுக்கு வாக்களிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொன்னால், அதாவது வந்து வாக்காளர் அட்டையினுடைய ரெண்டு பக்கம் இருக்கும். வாக்காளர் அட்டை இல்லை, வாக்காளர் சீட்டில் வந்து ரெண்டு பகுதி இருக்கும். அதில் ஒரு பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா கட்சிகளினுடைய விவரம் இருக்கும். அதே போல் மற்ற பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சுயேட்சை குழுக்களினுடைய விஷயம் இருக்கும். கீழிருந்து நான்காவதாக சுயேட்சை குழு 17 ஊசி சின்னம் அங்கே இருக்குது. நீங்கள் அங்கே வந்து புள்ளடியிட்டு அதுக்கப்புறமா கீழே உங்களுக்கு யார் யார் தேவையோ, இப்போ டாக்டர் archchuna சொல்வது 1 2 3 அல்லது 2 3 5 அல்லது வந்து 5 6 ஏழு உங்களுக்கு விருப்பமானவர்களுக்கு வாக்களித்து சுயேட்சை குழுவை வந்து நீங்கள் வெல்ல வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து வேண்டிக் கொண்டிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் டாக்டர் archchuna-வினுடைய இந்த நேற்றைக்கு நடந்த எல்லா விஷயங்களும் அவருக்கு ஆதரவு கரம் கொடுத்தவர்கள், அதே மாதிரி யார் யார் யாரெல்லாம் வந்து அவரை தவறாக சொன்னார்களோ அல்லது வந்து சில ஊடகங்கள் தவறாக சொன்னதோ அந்த ஊடகங்கள் கூட சில இடங்களில் வந்து டாக்டர் archchuna-வுக்கு தற்பொழுது சாதகமாக களமிறங்கி இருக்கிறது. அவருடைய சாதகமான பகிர்வுகளை பகிர்ந்திருக்கிறது. அதை கூட நாங்கள் சமூக வலைத்தளங்களில் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, டாக்டர் archchuna-வினுடைய இந்த அரசியல் அப்படின்றது வந்து ஒரு மருத்துவனாக இல்லாமல் ஒரு ஏழைகளுக்கான அரசியலாக இருக்கிறது. அந்த ஏழைகளுக்கான அரசியலை வந்து நிச்சயமாக மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். பணக்காரராக இருந்தாலும் சரி, ஏழைகளாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே அரசியல் பொதுவானது. ஆனால் ஏழைகள் தான் அடிமட்டத்தில் வந்து நெடுக வாக்கை செலுத்தி விட்டு நாங்கள் முன்னேற மாட்டோமா அப்படின்னு சொல்லி போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான அரசியலை டாக்டர் archchuna செய்வதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார். நிச்சயமா அவருடைய வாக்கு வீதம் கூட வேண்டும் என்பதில் நிறைய மக்கள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி அது சந்தையா இருக்கலாம், பொது இடமா இருக்கலாம், எங்கே போய் நீங்கள் கேட்டாலும் கருத்து கேட்டாலும் அங்கே இருப்பவர்கள் டாக்டர் archchuna-வுக்கு வந்து ஆதரவு கரம் கொடுத்து கொண்டே தான் இருக்கிறார்கள். அது வந்து யாராலையுமே வந்து தடுக்க முடியாத ஒரு விஷயமாக இருக்கிறது. ஆனால் எங்கே ஒரு சிலர் தங்களுடைய பணபலத்தை வைத்துக்கொண்டோ அல்லது வந்து அந்த வாக்கு பெட்டியை களவாடலாம், அல்லது அதனை வந்து வேறொரு வழிகளில் வந்து ஏதாவது உட்பூசல் செஞ்சு தாங்கள் வெல்வதற்கான வாய்ப்புகளை தேடலாம். இப்படி ஏதாவது செஞ்சு யாராவது மேலே வருவதற்கு முயற்சி செய்யலாம். மக்களாகிய நீங்கள் தான் அதுக்கு வந்து உறுதுணையாக இருந்து டாக்டர் அர்ச்சுனாவை வெல்ல வைக்க வேண்டியது உங்களுடைய கடமை, கடப்பாடு. நீங்கள் எப்படியாவது டாக்டர் அர்ச்சுனாவை வந்து வெளியே கொண்டு வர வேண்டும், அவரை வந்து பாராளுமன்றம் அனுப்ப வேண்டும், அவருடைய வாக்கு வங்கியை வந்து நீங்கள் அதிகரிக்க வேண்டும். எவ்வளவுக்கு எவ்வளவு உங்களால் முடிஞ்ச வரை நீங்கள் அவரை வந்து மேலே தூக்கி வைத்து அவருக்கு வாக்களித்து உங்களுடைய சுயேட்சை குழு 17 அங்கே வந்து ஊசி சின்னம் அதைக்கு புள்ளடியிட்டு யார் யாரை வந்து நீங்கள் பாராளுமன்றம் அனுப்ப விரும்புகிறீங்களோ 3 விருப்பு வாக்கை போட்டு அந்த கட்சி அளவுக்கு அதிகமான விருப்பு வாக்குகளை போட்டீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக அந்த கட்சி வெற்றி பெறும். அதே போல ஸ்ரீதரன், எம்பி ஸ்ரீதரன் அவர்களுக்கு வந்து பிரச்சனை உருவாகி இருக்கிறது. அதாவது இந்த பார் பெர்மிட் பிரச்சனை, இது வந்து பெரிய ஒரு பிரச்சனையில வந்து உருவாகி இருக்கிறதுனால வந்து அவருடைய அரசியல் வாழ்க்கை தவிடுபடியாகுமா அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி யாழ்ப்பாணத்தினுடைய நீண்டகால அரசியல்வாதியாக இருக்கிறார், அல்லது வந்து இலங்கை வரலாற்றில் நீண்ட தசாப்தமாக அரசியல்வாதியாக இருக்கிற திரு டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் மீதும் குற்றப்புலனாய்வு விசாரணை சென்றிருக்கிறது. அவரையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருக்கு வந்து சட்டத்தின் கீழ் தண்டிக்கப்படுவதற்கான முயற்சிகள், அவர் என்ன குற்றம் செய்தார், என்னென்ன குற்றம் செய்தார், இவை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குற்றப்புலனாய்வின் பிரிவின் கீழ் அவரை வந்து கைது செய்வதற்கோ அல்லது அவரை விசாரணைக்கு உட்படுத்தப்படுவதற்கான தீவிர நடவடிக்கைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதுக்கெல்லாமே வந்து நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். அதே மாதிரி எங்களுடைய சகோதரர் மயூரன், அதே மாதிரி டாக்டர் அர்ச்சனாவுடைய இதர சகோதரர்கள் எல்லாருமே ஓரளவுக்கு தங்களுடைய வாக்கை சேகரிப்பதற்காக முடிஞ்சவரை தங்களுடைய கருத்துக்களை மக்களிடம் கொண்டு போய் சேர்த்திருக்கிறார்கள். எல்லாருமே டாக்டர் அர்ச்சனாவுடைய சுயேட்சை குழு 17 வந்து நீங்கள் வெல்ல வைத்து அவர்களுக்கான வாக்கின் அளவை வந்து அதிகரித்தீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக தமிழ் மக்களாகிய உங்கள் எல்லாருக்குமே வந்து நல்ல விடிவு காலம் கிடைக்கும் அப்படின்றது வந்து அதில் வந்து எந்த ஐயப்பாடும் இல்லை. ஆனால் யாராவது ஒருவர் நீங்கள் வந்து உங்களுடைய வாக்கை தவறான ஒருவருக்கு செலுத்துவீர்களாக இருந்தால் 5 வருடங்களுக்கு பிறகுதான் மீண்டும் நீங்கள் வாக்களிக்க முடியும். அதனால் வந்து இப்போவே நீங்கள் உங்களுடைய வாக்கை வந்து தெளிவாக டாக்டர் அர்ச்சுனாவுக்கோ அவரை சார்ந்த கட்சி உறுப்பினர்களுக்கோ யார் அவருக்கு வாக்களித்தீங்க சொன்னால் நீங்கள் உங்களுடைய அடுத்த 5 வருடம் நல்ல ஒரு வாழ்க்கையை நீங்கள் எதிர்பார்க்கலாம், ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை எதிர்பார்க்கலாம், அடுத்த சந்ததியினருக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நீங்கள் கொடுத்து விட்டு செல்லலாம். அதனால் வந்து நீங்கள் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு ஆதரவு கரம் கொடுக்க வேண்டும் அப்படின்றது வந்து என்னுடைய கருத்தாக இருக்கிறது. எனக்கு வந்து இதில் வந்து எந்த லாப நோக்கமோ அல்லது வந்து எனக்கு இதனால் வந்து எந்த பலனுமோ இல்லை. ஆனால் ஏதோ ஒருவன் கஷ்டப்படுகிறான், தமிழ் மக்களுக்கு நல்லது செய்யணும்னு கஷ்டப்படுறான். ஒரு வைத்தியனாக இருந்தவர் அந்த தொழிலை விட்டுட்டு தான் மக்களுக்கு சேவை செய்ய இறங்கி நாடோடியாக அலைந்து செய்கின்ற பொழுது அந்த வழியை நாங்களும் அனுபவித்தவர்கள். நாங்களும் ஒவ்வொரு நாடாக திரிகிறோம். ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு விஷயங்கள் செய்கின்ற பொழுது அதனுடைய வலியும் வேதனையும் எனக்கும் புரிகிறது. அதனால நாங்களும் வந்து தூங்குவதில்லை, உதவி செய்கிறோம் என்று சொல்லி இழப்புகளை சந்திக்கிறோம். இப்படி நிறைய பிரச்சனைகளை சந்திக்கின்ற பொழுது அதனுடைய வலியும் வேதனையும் அதை அனுபவிப்பனும் தெரியும். மக்களுக்கு சேவை செய்ய வழிக்கிட்டு எவ்வளவு தவறான பேச்சுக்கள், அதே மாதிரி எவ்வளவு பழிகள், அதே மாதிரி எவ்வளவான இழப்புகள் இவையெல்லாம் இருக்கிறது. ஆக நீங்கள் டாக்டர் archchunaவுக்கு செய்கின்ற ஒரே ஒரு விஷயம், நீங்கள் உங்களுடைய வாக்கை யாரோ ஒருவருக்கு போட போறீங்க, தெரியாத ஒருவருக்கு போட போறீங்க, அநியாயம் செய்கிற ஒருவருக்கு போட போறீங்க. அந்த வாக்கை டாக்டர் archchunaவுக்கு நீங்கள் போட்டீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக அவரும் வெல்வார், அவருடைய கட்சியும் வெல்லும், உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அதே போல இந்த ஊடக மையங்களை கூப்பிட்டு அவருக்கு எதிராக அவதூறுவை விளைவிக்கிறார்கள் எங்களுடைய ஊடக சகோதரர்கள், நண்பர்கள். அது வலையொலி சகோதரர்களாக இருக்கலாம், அல்லது வந்து ஊடகம் நிலைய கணனி ஊடகமோ அல்லது வந்து தட்டச்சு ஊடகமோ அல்லது பேப்பரோ எதுவில் பணியாற்றுகிற சகோதரர்கள், நீங்கள் உங்களுடைய குறுக்கு கேள்விகளை கேட்கின்ற பொழுது அங்கே நிச்சயமாக உண்மைத்தன்மை வெளிப்படும். நீங்கள் குறுக்கு கேள்வி ஒன்றும் கேட்காத விடத்து அங்கே யார் பேட்டி கொடுக்க வருகிறாரோ அவர் சொல்வதை மட்டும் நீங்கள் கேட்டீங்களாக இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு உண்மைத்தன்மை வெளிப்படாது. அதனால் வந்து நீங்கள் குறுக்கு கேள்வி கேளுங்க. யார் பேட்டி தந்தாலும் அவரை வந்து குறுக்கு விசாரணை மாதிரி குறுக்கு கேள்வி கேளுங்க. அது வந்து எந்த விதமான ஏற்றத்தாழ்வு பார்க்காமல் நீங்கள் ஊடகத்தினுடைய தர்மத்தை காக்கணும்னு சொன்னால் குறுக்கு கேள்வி கேட்டால் தான் உண்மைத்தன்மை புலப்படும். யார் நல்லவர், யார் கெட்டவர், யார் மக்களுக்கு நல்ல செய்கிறார், யார் மக்களுக்கு கெட்ட செய்கிறார், இப்படியான விஷயங்கள் எல்லாம் நீங்கள் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொன்னால் அங்கே ஊடக மையத்துக்கு வந்து நீங்கள் பேட்டி கொடுக்க போகிறோம் வாங்க அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது அவர்களிடம் குறுக்கு விசாரணை செய்யப்பட்டது போல குறுக்கு கேள்வி கேளுங்கள், இடக்கு முடக்கான கேள்வி கேளுங்கள், நிச்சயமாக தடுமாறுவார்கள் பதில் சொல்ல. அதனால வந்து உண்மைத்தன்மை நீங்கள் கண்டுபிடிப்பீர்கள், உங்களுடைய ஊடகத்தினுடைய தர்மத்தை நீங்கள் வந்து காப்பாற்றுவீர்கள். நடுநிலை தவறாமல் வந்து கேள்வி கேட்டீங்கன்னு சொன்னால் அவர்கள் எல்லாருமே இங்கே அவரிடமே வந்து சரியான பதில்கள் கேட்கிற கேள்விகள் இருக்காது. அதனால நிச்சயமாக உங்களுடைய இந்த பதில் கேள்விகளால் தான் உண்மை வெளிப்படும். என் ஒன்றோ ரெண்டு நாட்கள் இருக்கிறது, இதுக்குள்ள வந்து யாரை வெளில வைக்க போறோம் அப்படின்றது வந்து ஊடகமாக இருக்கிற எங்களுடைய கைகளில் இருக்கிறது. நிச்சயமாக நீங்கள் உண்மைக்கு சார்பாக குரல் கொடுப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.